RSS வந்து பெரும்பாலும் வந்து எந்த ஒரு பொது விஷயங்களும் தலையிடுவதில்லை, இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த RSS வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு எம்பியை வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், பொது வெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாட்டி நீங்கள் அவதூறு வழக்கை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம். இவர் என்ன பண்ணியிருக்காரு வந்து சமீபத்தில் வந்து RSS வந்து இருக்கக்கூடிய நம்ம அதாவது மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து RSSல சேரலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஆணை தொடர்பாக வந்து ஒரு பேட்டியில் அவர் பேசப்படும் போது அந்த அவர் என்ன பண்ணுறாரு வந்து மகாத்மா காந்தி கொலைக்கும் RSSக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு பேசியிருக்கார். ஏற்கனவே இது தொடர்பாக வந்து RSS உடைய தென் மண்டலத்தோடைய மீடியா இன்சார்ஜோட செக்ரட்டரி வந்து ஸ்ரீராம் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு பகிரங்க அறிக்கை கொடுத்துருக்காரு. என்னென்னா, நீங்கள் பொது வெளியில் நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் இதற்கு முன்னாடி வந்து சீதாராம் கேசரி, அர்ஜுன் சிங், திக்விஜய் சிங் போன்றவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேசி பொதுவெளியில் அவர் பேசி அவர்கள் அவதூறு வழக்கை சந்தித்து பொது மன்னிப்பு கேட்ட கதையெல்லாம் உண்டு. அது மாதிரி நிலைக்கு நீங்கள் போவீர்கள் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே வந்து இது போன்ற RSS மீது ஒரு பொய் செய்தியை பரப்புவது அப்படிங்கிறத ஒரு அஜெண்டாவாக வச்சு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு தேசியவாத இயக்கங்கள் இருக்கக்கூடாது, அதுகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை ஒழிக்க வேண்டும், அதற்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஒரு பொய் செய்தி அப்படியே பரப்புகிறாங்க. ஏற்கனவே இப்படி பேசி தான் இன்னைக்கு வந்து இவங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்து இன்னைக்கு ஜாமீனில் இருக்கார் மன்னிப்பு கேட்டு, ராகுல்.
ஆம், அவர் மேல் பல்வேறு வழக்குகள் நம்ம
அவர் மீது பல்வேறு இந்த மாதிரி பொய்யா பேசி பல்வேறு வழக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்கார், பல்வேறு வழக்கில் ஜாமீனில் இருக்கார். அதே போல் இந்த வழக்குலையும் நீ மன்னிப்பு கேட்டு வெளியில் இருக்க, பெயிலில் இருக்க. அப்போ எதுக்காக வந்து இவங்க திரும்ப திரும்ப வந்து இல்லாத ஒரு பொய்யை வந்து இவங்க வந்து நிஜமாக்க முயற்சிக்கணும்? இன்னைக்கு RSS மீது மட்டும் கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு உத்வேகம் கொடுத்து தன்னுடைய சிறு வயதிலேயே அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக வாழ்ந்த வாஞ்சிநாதன். ஆனால் நீங்கள் இன்னைக்கு என்ன வாஞ்சிநாதனை வந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க? வாஞ்சிநாதன் வந்து ஏதோ ஆஷை கொன்னுட்டான், சுட்டு கொன்னுட்டான், வாஞ்சிநாதன் வந்து ஒரு ஜாதியவாதி, வாஞ்சிநாதன் வந்து அவருடைய தெருவுக்குள்ள, அதாவது ஆஷை வந்து ஏன் வாஞ்சிநாதன் கொன்னான் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு பாருங்க, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இவங்க கட்டமைச்சிருக்கிற கதை. வாஞ்சிநாதனுடைய சொந்த ஊர் செங்கோட்டை. அப்போ அந்த செங்கோட்டையில் இருக்கும் பொழுது இவர் அக்ரஹாரத்தை, ஏன்னா வாஞ்சிநாதன் ஒரு பிராமணர். இப்போ வாஞ்சிநாதன் அக்ரஹாரத்தின் வழியாக ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை பிரசவத்திற்காக அனுமதிக்கவில்லையாம். அப்போ ஆஷ் அங்கே வந்தாராம். அப்போ ஆஷ் அங்கே வந்த உடனே அவர் வந்து வாஞ்சிநாதனை இது பண்ணிட்டு அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாராம். அந்த கோபத்தினால வாஞ்சிநாதன் ஆஷை சுட்டு கொண்டு விட்டான். இது கதை, இவங்க எழுதிட்டு இருக்கிற கதை. ஆனால் உண்மையிலேயே வஉசியை கைது செய்து வஉசியை கைது செய்ததோடு மட்டுமல்லாமல் அவரை வந்து அவ்வளோ ஒரு கொடூரமான தண்டனைகளை கொடுத்து செக்கெடுக்க வைத்தான் ஆங்கிலேயன் அன்னைக்கு. அதையெல்லாம் பார்த்து மனம் பொறுக்காமல் அதை செய்தவன் ஆஷ் வஉசியை கைது. அதற்காக இவர் வந்து வாஞ்சிநாதன் அவரை சுட்டுக் கொல்ல முயற்சிக்கிறார். கதை எப்படி திரிக்கப்பட்டிருக்க பாருங்க. இன்னைக்கு வாஞ்சிநாதன் ஏதோ ஒரு இழிபிறவி மாதிரி இன்னைக்கு வந்து நடத்தப்படுகிறார். இவ்வளவும் பொய். இந்த கதை முழுதா இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பொய்யான ஒரு கதையை இன்னைக்கு இதே கம்யூனிஸ்ட் தான் அன்னைக்கும் இந்த கதைகளை பரப்பினார்கள். இன்னைக்கும் பாருங்க, ஆஷுக்கு வந்து நாங்கள் வீர வணக்கம் செலுத்துறோம்னு ஒரு 10 பய கிளம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாட்டில் இருந்த மக்களை நீ அடிமைப்படுத்தி நீ சித்திரவதை பண்ணி இந்த நாட்டிற்காக போராடியவர்களை ஜெயிலில் போட்ட ஒருத்தனுக்கு இன்னைக்கு நீ நினைவு தினம் கொண்டாடுவ, உனக்கு மலரஞ்சலி செலுத்துவ. ஆனால் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராட்ட ஒரு வாஞ்சிநாதன் என்கக்கூடிய ஒரு இளைஞனை நீ வந்து ஒரு ஜாதிய வெறியை பிடிச்சவன் சொல்லி நீ வந்து அவன் மேலே ஒரு பொய்யா ஒரு கதையை கட்டுவ அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு செயல் பாருங்க. இது மட்டுமா, சிவாஜி மேலேயும் இது மாதிரி பல பொய் கதைகள். இஷ்டத்துக்கு எழுத வேண்டியதானே. நீ வந்து யாருமே வந்து இந்த நாட்டில் ஒரு வீரன், அவனை பார்த்து நான் வீரனாக வேண்டும், இந்த தேசியத்தின் மேல் இந்த தேசத்தின் மேலே நான் பெருமை கொள்ள வேண்டும், அப்போ இந்த நாட்டினுடைய தேசியம் வளரும். அது வளரக்கூடாது, அது வளரக்கூடாது இன்னைக்கு. அதுதான் வந்து இவங்க இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல். RSS அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு தேசிய இயக்கம். அப்போ அந்த தேசியத்தை வளர வைக்கக்கூடிய ஒரு இயக்கம். இப்போ தேசியம் வளரக்கூடாது. ஏற்கனவே வந்து RSS பற்றி இந்த பிரச்சனை, காந்தி கொலையுண்ட பொழுதே இந்த பிரச்சனை வந்த பொழுது அன்னைக்கு வந்து காங்கிரஸ் தடை செய்தது RSSஐ. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடந்து அந்த வழக்கில் RSSக்கும் காந்தி கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தீர்ப்பும் வந்தாச்சு. இவ்வளவும் வந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அப்போ நீங்கள் இந்த கோர்ட்டு தீர்ப்பையே கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் அப்படின்னா இன்னைக்கு இந்த நாட்டினுடைய இருக்கக்கூடிய தூண்களாக சொல்லப்படக்கூடியது இன்னைக்கு நீதிமன்றங்கள். அப்போ அந்த நீதிமன்றத்தையும் அந்த நீதியையுமே கூட நாங்கள் இன்றைக்கி நம்ப மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பொய்யுரைகளை இவர்கள் பரப்பி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு RSS தன்னுடைய கண்டன உரையில கூட இதையெல்லாம் வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். மேலும் மேலும் இதே போல் அவர்கள் செய்தார்கள் என்றால் வழக்கு தொடுக்கவும், வழக்கை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் எடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இதே நேரத்தில் என்னுடைய கேள்வி என்னன்னா, கம்யூனிஸ்ட் இந்த தேசத்திற்கு செய்த துரோகங்களை நாம் அடுக்க முடியுமே? நீங்கள் என்னெல்லாம் துரோகம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் இப்போ யார் பதில் சொல்லுவா?
இந்திய வீரர்களுக்கு ரத்தமே கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு
கொடுக்கூடாதுன்னு எப்போ சீனாவின் யுத்தம் வரும் பொழுது நீங்கள் சொன்னீங்க.
சரி, சீனா வந்து இந்தியா மேலே யுத்தம் வருவதற்கான அறிவிப்பு கருது வருவார்கள் என்ற கூடிய நேரத்தில் சீன வீரர்களை வரவேற்போம்னு சொன்னது யாரு? நீங்கள் தானே. அவர்களை வரவேற்று பேசியது நீங்கள் தானே. அப்போ அது தேச துரோகமாக தெரியலையா உங்களுக்கு? சரி, இது இருக்கட்டும். ஆங்கிலேயர்களுக்கு, அதாவது ரெண்டாவது உலக போர் முடிஞ்ச உடனே ரஷ்யா இங்கிலாந்து பக்கம் போகிறது, இந்த ஒரு ஃபார்மேஷன் வருது அப்படின்ன பொழுது நீங்கள் என்னெல்லாம் இங்கே வந்து இந்தியாவிற்கு எதிராகவும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகவும் நீங்கள் எப்படிலாம் நீங்கள் நடந்துட்டீங்க, அதெல்லாம் இப்போ தேச துரோகம் இல்லையா? சரி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி நீங்கள் எவ்வளோ வந்து கீழ்த்தரமாக நீங்கள் பேசுனீங்க. இவர் தான் வந்து நவீன ஹிட்லர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஹிட்லரோடலாம் நீங்கள் கம்பேர் பண்ணி அன்றைக்கி நீங்கள் பேசலையா அவரை? அப்போ இதெல்லாம் தேச துரோகம் கிடையாதா? அப்போ இந்த தேச துரோகம் நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்களே. சரி, தமிழர்களுக்கு இதெல்லாம் தேசிய அளவில் விட்டுருவோம். தமிழர்களுக்கு எதிராக இலங்கையில் வந்து செயல்பட்ட அந்த கட்சி வந்து ஜனதா விமுக்தி பெரமுன. அப்போ அதற்கு நீங்கள் வந்து ஆதரவாக நீங்கள் வந்து பேசுனீங்களே, அதற்கு ஆதரவாக மட்டும் இல்லை, அந்த அமைப்பிற்கு ஆயுத பயிற்சி கொடுத்தது கம்யூனிஸ்டுகள் தான் ஒரு செய்தி இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து துரோகம் இல்லையா? இதெல்லாம் தேச துரோகம் கிடையாதா? அப்போ வரிசையாக நீங்கள் இவ்வளவு தேச துரோகத்தை செய்துவிட்டு இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து RSSஐ முடைக்க நினைப்பது இதன் ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ரொம்ப சிம்பிளான, நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான நோக்கம், தேசியத்தை அழிக்க வேண்டும், தேசியம் மலர விடக்கூடாது. தேசியம் மலர்ந்தால் நாடு முழுவதும் ஒன்று அப்படிங்கக்கூடிய எண்ணம் மக்களிடையே வரும். அப்போ இந்த நாட்டை பற்றி ஒரு பெருமை மனதில் வரும் பொழுது இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக இளைஞர்கள் உருவாவார்கள். அது எதுவும் நடந்துடக்கூடாது. இந்த நாடு சுக்கு சுக்காக பிரிந்து போக வேண்டும். இது இன்னைக்கு நேற்றுக்கில்ல, பல ஆண்டுகளாக இவர்களுடைய ஒரு கனவாக இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் எதெல்லாம் தேசியத்திற்கு ஆதரவாக வளருமோ அதனுடைய வளர்ச்சியை குறைக்க வேண்டும், இல்லை என்றால் அதை அழிக்க வேண்டும். இதனுடைய நோக்கத்தில் தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் இது போல செயல்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு RSS வந்து நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்காவிட்டால் வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வழக்கு தொடர வேண்டும். இது போல வரக்கூடிய கண்டனம், இந்த மாதிரியான அவதூறுகளை வந்து எதிர்கொள்ள வேண்டும். அந்த அவதூறுகளை முறியடிக்க RSSும் முனைந்து செயல்பட வேண்டும். ஏன்னா தேசியம் இன்னைக்கு மலர வேண்டும் என்றால் தேசியவாத இயக்கங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த மாதிரியான விரோதிகள் துரத்தி அடிக்கப்பட வேண்டும்.